இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆட்டு சந்தையில தான் இருக்கோம். நல்லா ஆடா பார்த்து வாங்கணும்னா எப்படி நான் பார்த்து வாங்குறது?
நல்லா ஆடா இது மாதிரி நல்லா ஷைனிங்கா நல்லா சத்து உள்ளது வாங்கினா நல்லா இருக்கும்.
ஓகே.
இது மாதிரி வாங்கினா பக்க மாதிரி இருந்ததுன்னா செத்துரும் அது.
ம்
அதுதான் கடாடு. அது கம்பல்சரி ஒரு பத்தாயிரம் ரூபா சொல்லுவார் இப்போ அவரு.
ஓஹோ. எகிராதானா வண்டியில போகும்போது இதை கட்டிடுவீங்களா?
தூரம் தான், நம்ம பார்த்து தான் போனோம். நமக்கு பழக்கம் ஆயிடுச்சுல்ல, நாங்க போயிடுவோம்.
அப்ப அப்ப நின்னு கட்டிடுவீங்களா?
அதெல்லாம்
காலையில வந்து பாத்தீங்கன்னா டைமிங் நான் கேட்ட வரைக்கும் ஃபைவ் தேர்ட்டில இருந்து டென் ஓ கிளாக்கே வைட் அப் ஆயிடும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆந்திரா குண்டூர்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆடுகள்லாம் கொண்டு வராங்க. இந்த தமிழ்நாட்டோட ஆடுகளும் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. வந்து பாத்தீங்கன்னா வீடியோ எடுக்கலாம் தான் இங்க வந்தோம். ஆனா வந்து கடைசியா போகும்போது வந்து பாத்தீங்கன்னா திட்டு வாங்கினே போறோம். அவர் சொல்றாரு இங்கெல்லாம் வந்து வீடியோ எல்லாம் எடுக்க அலோடு இல்ல. அப்ப நிறைய பேர் யூடியூப்ல எடுத்து போட்டிருக்காங்களா? அப்ப அவங்களும் எப்படி எடுத்து போட்டிருக்காங்க? இது எந்த இடத்துல லொகேட் ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க புழலேரி அப்படின்னு சொல்லிட்டு அட்ரஸ் கேட்டு வந்தீங்கன்னா புழலேரியில இருந்து பாத்தீங்கன்னா அந்த லேக் கிட்ட தான் வந்துட்டு இந்த ஆட்டு சந்தை லொகேட் ஆயிருக்கு. சோ நீங்க ரோட்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹாஃப் கிலோமீட்டர்ஸ் உள்ள வந்துட்டு வர மாதிரி இருக்கு. சோ உள்ள வந்தீங்கன்னா வந்து பலதரப்பட்ட ஆடுகள் வந்துட்டு இங்க விற்கப்படுது. எவ்வளவு ஸ்டார்டிங் ரேட் எவ்வளவுண்ணா இது?
ரூபா சொல்லியிருக்கோம் ஜோடி.
ஓ, ரெண்டு சேர்த்து எட்டு ரூபாவா?
எட்டு ரூபா ஏழு ரூபா கேட்டிருக்காங்க, தரல.
ஓஹோ. ஆனா முன்ன பின்ன பார்கெயின் பண்ணி வாங்கிக்கலாமா?
ஆமா ஆமா.
கட்டுப்படி ஆனா கொடுத்துருவீங்க. அந்த வெயிட் வந்துட்டு அந்த இடுப்பு பார்த்து எவ்வளவு வெயிட் சொல்லுவீங்க? இல்ல எடை போடுவீங்களா? அடுத்து வந்து அப்படியே சொல்றீங்க எடை இருக்கும்.
இல்ல இல்ல அப்படியே ஏய் யாருப்பா
இதெல்லாம் இதெல்லாம் வந்துட்டு எவ்வளவு வயசு இருக்கும்ண்ணா இதுக்கெல்லாம்?
புரியுதா இருக்கும். ஒன்றரை வருஷம்.
ஒன்றரை வயசா? எந்தெந்த ஊர்ல இருந்து எடுத்துட்டு வருவாங்கண்ணா இங்க?
இது வந்து நெல்லூர், கூடூர், அப்புறம் குண்டூர், அந்த சைட்ல இருந்து வர மாதிரி.
ஆஹா. ம் ம் அந்த சைட்ல இருந்து ஆடெல்லாம் இங்க எடுத்துட்டு வருவாங்க. இந்த ஆட்டு சந்தை எத்தனை வருஷமா இருக்கு?
இது சுமாராக ஒரு பத்து பத்து பதினஞ்சு வருஷமா இருக்கு.
பதினஞ்சு வருஷமா இருக்கா? செம்பரி ஆடுங்க.
அதெல்லாம் அந்த செம்பிளியாடு போடுறாங்க. அதெல்லாம் செம்பிளியாடு அதுதான்.
ஓஹோ. அதெல்லாம் எந்த ஊர்ல இருந்து எடுத்துட்டு வருவாங்க?
அதுவும் ஆந்திரால தான் வருது.
ஆந்திரால இருந்து எடுத்துட்டு வருவாங்க.
ஆந்திரால தான் வருது. குட்டி தான் கடை குட்டி போட்டால் தான் விற்போம்.
இதோ இதான் கடைக்குட்டியா?
ம் அதுதான் கடாடு.
இதா?
அது கம்பல்சரி ஒரு பத்தாயிரம் ரூபா சொல்லுவார் இப்போ அவர்.
ஓஹோ.
அதை
ஆஹா. ஏற்கனவே எத்தனை ஆடு வச்சிருந்தீங்க?
அங்கே ஒரு இருபத்தஞ்சு ஆடு கிட்ட வச்சுருந்தோம்.
அப்படியா? இங்க இருந்து வாங்கிட்டு போவீங்களா?
இப்போ இல்லை,
ஆஹா. என்ன பண்றாங்க அதெல்லாம் ஏத்தி ஏத்தி?
ஆந்திரால இருந்து வந்துருக்குது.
ஆஹா.
இப்போ இங்கே இறக்கி இறக்கி சேல்ஸ் பண்ணுறாங்க.
சேல் பண்றோம். கடைக்காரங்க வந்து வாங்கிடுவாங்களா?
ஆமாம், அவங்க
எப்பவுமே சனிக்கிழமை சனிக்கிழமை சந்தை போட்டுருவாங்க.
சனிக்கிழமை சனிக்கிழமை சந்தை இருக்கு. குட்டி கூட வித்துருவாங்க ஓட்டிட்டு போயிட்டு.
ஓ, வளர்க்கறதுக்கா?
இல்லை, அது கூட அறுத்துருவாங்க.
ஐயோ.
மூணு கிலோ ரெண்டு கிலோ ஆகும்.
ஆஹ் ஒண்ணு வந்து கம்மியா வாங்கிட்டு போயிட்டு அப்படியே வித்துருவாங்க.
காடு
ஒரு கிலோ அதிகமா இருக்குது, தொள்ளாயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் வரும்ல ஒரு கிலோ கறி வாங்கணும்.
ஆமாம்.
அதனால இங்க கொஞ்சம் மலிவா கிடைச்சதுனால வாங்கிட்டு போயிடுவாங்க. வாங்கி வாங்கிட்டீங்களா? எவ்வளவுக்கு வாங்குனீங்க?
மூணாயிரத்தி ஐநூறு.
மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய். எத்தனை கிலோ இருக்கும் மேம்?
ஒரு நாலு கிலோ வரும்.
நாலு கிலோ. என்ன ஆடு தரோம் அது?
இது வெள்ளாடு, இது செம்மறி ஆடு.
இங்க வளர்க்கறதுக்கு வாங்கிட்டு போவாங்க, கடைக்கு வாங்கிட்டு போவாங்கண்ணா?
வளர்க்குறதுக்கு வந்து அம்மா கொடுக்கும்போது வந்து வாங்கினாங்க சின்ன சின்ன குட்டிங்க.
ஆ ஆ சரி சரி சரி.
இப்போ அது இல்லை, சீசன் முடிஞ்சிச்சு. இதெல்லாம் அறுப்பு தான், கறி கறி கடைக்கு தான் எல்லாமே.
ஆடுப்புக்கு தான் எல்லாமே. இப்ப நல்லா நல்லா ஆடா பார்த்து வாங்கணும்னா எப்படி நான் பார்த்து வாங்குறது?
நல்லா ஆடா இது மாதிரி நல்லா ஷைனிங்கா நல்லா சத்து உள்ளது வாங்கினா நல்லா இருக்கும்.
ஓகே.
இது மாதிரி வாங்கினா பக்க மாதிரி இருந்ததுன்னா செத்துரும் அது.
ம் சரி. ஓ, வளர்க்கறதுக்கு.
ஆமா, உள் இது வளர்க்கலாம், அறுக்கலாம், நல்லா இருக்கும். கறியும் நல்லா இருக்கும், டேஸ்டாக இருக்கும், கொழுப்பும் இருக்கும்.
ஓ சரி. ஆ ஓகே Okay okay.
அதுல கொழுப்பு இருக்காது.
ஆ ஆ
அது வந்து கடைகளுக்கு இது ஆகிடும், சேல்ஸ் ஆகிடும்.
சேல் பண்ணிட்டுருக்கு.
இது வளர்க்கலாம், எல்லாமே பண்ணலாம்.
சரி சரி. நான் தோராயமா வந்துட்டு எவ்வளவு ரேட்ல இருந்து ஸ்டார்ட் பண்றீங்க விக்கிறதுக்கு?
ரேட் வந்து தோராயமா கிடையாது.
ஆ அந்த ஆட்டுக்கு ஏத்த மாதிரி, வெயிட்டுக்கு ஏத்த மாதிரி.
அது அந்த ஆட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆறாயிரம் வாங்கணும். இப்போ கொஞ்சம் பெருசாக இருந்தால் ஏழாயிரம், கொஞ்சம் பெருசாக இருந்தால் எட்டாயிரம், பத்தாயிரம், பாஞ்சாயிரம், அது மாதிரி கூடிக்கினே போவோம் ரேட்டு.
ம் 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 போயிடும். ஆனா பார்கெயின் பண்ணி வாங்கிக்கலாமாண்ணா?
பார்கெயின் பண்ணி வாங்கிக்கலாம் முன்ன பின்ன.
முன்ன பின்ன இருக்கும். வயிற்று விட சொல்லி கத்துது போல. அங்க போய் ஒரு குட்டி ஆடு
மேல போடாது.
எதிராதானா வண்டியில போகும்போது இதை கட்டிடுவீங்களா?
தூரம் தான், நம்ம பார்த்து தான் போனோம். நமக்கு பழக்கம் ஆயிடுச்சுல்ல.
அப்ப அப்ப நின்னு கட்டிடுவீங்களா?
ஆ அதான் போடு. ஆ அதான் கரெக்டு போடு.
காலையில டைம்ல மழை பெஞ்சதுனால கொஞ்சம் சத சதன்னு இருக்கு. ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா மாழ ஆடு வியாபாரம் வந்துட்டு நல்லாவே போயிட்டு இருக்கு. ஆஹ் எல்லாரும் சொல்றாங்க புரட்டாசி மாசம் ஆடு கம்மியா இருக்கும்னு சொல்லிட்டு வந்தோம் அப்படின்றாங்க. ஆனா இங்க வந்து பார்த்தாலே தெரியுது அப்படிலாம் இல்லைங்க, எப்பவுமே விக்கிற மாதிரியான ரேட்ஸ்ல தான் வந்துட்டு இருக்கு. நம்ம பார்கெயின் பண்ணி அந்த ஆட்டுக்கு ஏத்த மாதிரி வெயிட்டுக்கு ஏத்த மாதிரி வந்துட்டு அதை வாங்கணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அது காலையில வந்து பாத்தீங்கன்னா டைமிங் நான் கேட்ட வரைக்கும் ஃபைவ் தேர்ட்டில இருந்து டென் ஓ கிளாக்கே வைட் அப் ஆயிடும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வியாபாரத்துக்காக வந்த ஆடு. அங்க வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல வந்துட்டு நிறைய லாரிகள் நின்னுட்டு இருக்கு. அங்க இருந்து காலியாக காலியாக வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்க ஆடுகளையும் இறக்கி வந்து வியாபாரம் பண்றாங்க. எவ்வளவு ரேட்டு போயிருக்கு இது ஒரு ஆடு?
வளர்ப்பு.
ஏழு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாவா? இந்த ஆடெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல வளர்க்கறதுக்காக இத்தனை ஆடும் வந்து பாத்தீங்கன்னா வேலூர்ல இருந்து ஒருத்தவங்க வந்து வாங்கிட்டு போறாங்க. நிறைய டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து இங்க வந்து வாங்கிட்டு போறாங்க. உங்களுக்கு என்ட்ரன்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பைக் பார்க்கிங்க்குலாம் வந்து பிளேசஸ் இருக்கு. சோ ஆட்டோ கொண்டு வந்தீங்கனாலும் அங்க சைட்ல இல்ல உள்ள கூட எடுத்துட்டு போகலாம். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஆடு வாங்குறதுக்காக பெரிய பெரிய லாரி, அதுக்கப்புறம் சின்ன எண்ணெய் அந்த மாதிரிலாம் எடுத்து வந்திருக்காங்க. சோ அதெல்லாம் சைட்ல நிறுத்தி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ட்ரன்ஸ்ல டிஃபன் சேல் பண்றாங்க. இந்த பைக் பார்க்கிங், கார் பார்க்கிங் அந்த மாதிரி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பைசாலாம் எதுவுமே கலெக்ட் பண்ணல. சோ நீங்க ஃப்ரீயாவே வந்து பாத்தீங்கன்னா இங்க பார்க் பண்ணிட்டு சோ நீங்க ஆடு வாங்கிட்டு போலாம். வந்து பாத்தீங்கன்னா வீடியோ எடுக்கலாம்னு தான் இங்க வந்தோம். ஆனா வந்து கடைசியா போகும்போது வந்து பாத்தீங்கன்னா திட்டு வாங்கினே போறோம். ஏன்னா வந்துட்டு பாத்தீங்கன்னா அங்க இருக்க ஒரு பர்சன் வந்து இங்க மழை வந்துருந்துச்சா, சோ அதனால அங்க நாங்க அந்த வீடியோ எடுத்துட்டோம். அங்க வந்து பள்ளமா மேடுமா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த வீடியோ நான் எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு, இங்கெல்லாம் வந்து வீடியோ எல்லாம் எடுக்க அலோடு இல்ல. அப்ப நிறைய பேர் யூடியூப்ல எடுத்து போட்டிருக்காங்களா, அப்ப அவங்களும் எப்படிங்க எடுத்து போட்டிருக்காங்க, பர்மிஷன் எல்லாமே எடுத்து போட்டிருக்காங்க நீங்க சொல்லுங்க.
நாங்க நல்ல விஷயம் தான் எடுத்து வந்து காமிக்கிறோம். அந்த சந்தை எப்படி இருக்கு, சோ எல்லாரும் மக்களுக்கு பிரயோஜனமா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நாங்க எடுத்தோம். ஆனா அந்த பர்சன்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்துட்டு இர்ரெஸ்பான்சிபிளா ஒரு மாதிரி அரகண்டா பேசுறாங்க. ஏன்னா இன்னும் கத்துறீங்க, டாக்டர்ஸ் எல்லாம் நாங்க போயிடுதான் போறோம் அப்படின்னு சொல்றோம், அப்ப கூட கூட கேட்கலங்க. சோ இது ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸா இருந்துச்சு. இன்னைக்கு காலையில வந்து பாத்தீங்கன்னா இவர்கிட்ட திட்டு வாங்குது. சோ நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சோ நாங்களும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டிஃபிகல்டிஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போறோம். சோ கண்டிப்பா நீங்க இந்த மாதிரி ஆட்டு சந்தையெல்லாம் பாத்துருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம வணக்கம் Chennai த்ரீ சிக்ஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.